இந்த பனை திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 வருஷமா நடந்துட்டு இருக்குங்க. பனை சார்ந்து வாழ்ற மக்களுக்கே இதற்கான புரிதல் வந்து இல்லாம இருக்கு. அப்ப பாண்டியன் பனையேறி அவர்கள் வந்து இது சார்ந்த நிகழ்ச்சிகள் வந்து 4 வருஷமா நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப வந்து இங்க வந்து வர மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பனை சார்ந்த புரிதல் வந்து நிறைய ஏற்படுது. கலப்படம் இல்லாம கல்லை வந்து விற்பனை பண்ண முடியும். அதே மாதிரி பனை சார்ந்து நிறைய உணவுகளை உருவாக்க முடியுங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே வந்துச்சு. அது மூலமா நிறைய பொருட்களை வந்து இங்க வந்து விற்பனை பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இயற்கை சார்ந்த பொருட்கள்லாம் இங்க செய்யறதுனால நாமளும் இங்க வந்து கடை அமைச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிகழ்ச்சி ரொம்ப அற்புதமா போயிட்டு இருக்கு. மக்கள் வரவேற்பு ரொம்ப நல்லா இருக்கு. மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து குடும்பத்தோட வந்துட்டு இருக்காங்க. அதான் பெரிய விஷயமே. சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. பனை சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்துறதுக்கு நல்ல வாய்ப்பா வந்து எல்லாருக்குமே இது இருக்குது. அவங்களோட சேர்ந்து நாமளும் இந்த இயற்கை பொருட்களையும் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோங்க.
இந்த திருவிழாக்கு எங்க அப்பா கூட்டின்னு வந்தாங்க. எனக்கு பிஸ்கட்லாம் தந்தாங்க. பண சாத பொருளெல்லாம் எங்களுக்கு தந்தாங்க. அடுத்த வருஷம் நாங்கள் திருப்பதி வருவோம்.
நல்லா இருந்துச்சு திருவிழா. பிஸ்கட் சாப்பிட்டோம், பழம் மரெல்லாம் பார்த்தோம், நொங்கெல்லாம் சாப்பிட்டோம். இங்கே நிறைய பேர் வந்துக்கிறாங்க. பொம்மைலாம் விற்குது, ஃப்ரெஷ் வித்துச்சு, அப்புறம் தின்று பொருள்லாம் வித்துச்சு. அங்கே எல்லாம் வாங்கணும்.
பனை பாதுகாப்பு இயக்கம்னு சொல்லிட்டு நரசிங்கனூர், அதாவது செஞ்சி வழியில் போகிற வழியில் ரைட் சைடில் நரசிங்கனூர்ன்ற ஒரு ஏரியாவில் பனை பாதுகாப்பு இயக்கம் மூலயமா பணம் சார்ந்த இயற்கை பொருள் நிறையா கிடைக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் எங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் வந்தோம். எங்கள் பசங்க எல்லாம் ஃபஸ்ட் டைம் வரோம். அதனால் நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இயற்கை சார்ந்த பணம் சார்ந்த நல்ல ஒரு இயற்கை வளமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பணம் சார்ந்த பொருட்கள் நேச்சுரலாகவே கிடைக்குதுங்க. பனங்கற்கண்டு, பனை மரத்தால் செஞ்ச பொருட்கள், பனம் மட்டை, இந்த பனை மட்டை விசிறி கூட வச்சுருக்கோம். அதனால் இயற்கை சார்ந்த பொருட்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
இங்கே நரசிங்கபுரத்தில் பனை திருவிழா வைக்கிறேன்னு யூடியூப்பில் பார்த்தேன். நான் ரெண்டாவது வருஷமாக அங்கே வரேன். இங்கே வந்தால் விவசாயத்தை பற்றி நிறைய இயற்கையான மூலிகை மருந்து, இயற்கை உணவு, கல்லை பற்றி எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி கருப்பட்டியில் என்னென்ன தயாரிக்கிறாங்க, அப்புறம் பனை சார்ந்த பொருள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் இங்கே இருக்குது. நாங்கள் வாங்கிக்கிறது வந்து என்னென்னா பனஞ்சாறு கொடுத்தாங்க, கருப்பட்டி வாங்கியிருக்கோம், அப்புறம் பிஸ்கெட்டு கொடுத்தாங்க, எல்லாம் வாங்கியிருக்கோம். போன வருஷமும் வந்தேன். போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா வெகு விமர்சனமாக இருக்குது.
பனங்கொண்டையில இருக்கும் பரமபிதா நானடா, நான் பனையேறி வீரனடா, நான் பனங்கொட்டக்காரனடா. எனக்கு யாரு துரோகம் செய்தார்கள் தெரியலையே, எனக்கு பனைமரம் காட்டுங்கடா, அறுத்து நான் பால் எடுக்க. பச்சிளம் குழந்தைகளுக்கு இது பசிதீர்த்த தீர்த்தமடா, இதை அரசியல் ஆக்காதடா, எனக்கு அதிகாரம் தாருங்கடா, கறந்து நான் பால் குடிக்க. மேக மோக நோய்க்கு அச்சொட்டு மருந்தாமோடா, அல்சர் புற்று வியாதிக்கு இச்சொட்டு மருந்தாமோடா, மாதர் வீடாய் நோய்க்கு இச்சொட்டு மருந்தாமோடா, மன்னாதி மன்னரெல்லாம் மன மங்கையை வென்றானடா. இந்த கல் இந்த பதநீர் அதை சாப்பிடாத வண்டினங்களும் இல்லை, புள்ளினங்களும் இல்லை, எறும்பு இனங்களும் இல்லை, தேனினங்களும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் இது தேவையானது ஒன்றாக இருக்கிறது. இதை வந்து அழிச்சாங்க. பனை உயர பால் உயரும், பால் உயர பலம் உயரும், பலம் உயர படை உயரும், படை உயர பார் உயரும், பார் உயர பண்புயரும், பண்புயர மாண்புயரும், மாண்புயர மண் உயரும், மண் உயர மக்கள் உயரும், மக்கள் உயர யாவும் உயரும். பனையை போல் ஒரு மரம் உண்டா, அதன் பயனை போல வேறுண்டா? பனம் பூவை போல மலருண்டா, இதன் கல்லை உண்ணா வண்டுண்டா? பனை ஓலை போல இலை உண்டா, இதில் எழுதா காவிகள் உலகுண்டா? பனம் பாலை போல மருந்துண்டா, இதை உண்டவன் நோயிட்டு மறுத்ததுண்டா? பனம் கொட்டை போல விதை உண்டா, பனம் கருப்பட்டி போல விலை உண்டா? அதனால பனைமரத்தை நடுங்க எல்லாரும். பனைமரத்தை ஒரு பனைமரத்துக்கு இடைவெளி 10 அடி வீதம் ஒவ்வொரு பனைமரத்துக்கும் நீங்க இடைவெளி விட்டு நீங்க பனைமரம் வச்சீங்கன்னா அந்த பனையில ஏற வேண்டிய தேவையில்லை. ரோப்பு கிரெயினுக்கு வர வேண்டிய ரோப்பு ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு ரோப்பு நம்ம இது பண்ணி விட்டாச்சுன்னா அந்த ரோப்பு மூலமே நம்ம அதை அறுவடை செய்யலாம். ஒன்றும் இல்லைன்னாலும் அந்த பழத்தை சாப்பிட்டாவது நம்ம குழந்தைங்க நாளொரு காலம் வந்து உணவின்றி தவிக்க காலத்தில் வந்து அது சாப்பிடும். அந்த பனங்கிழங்கை வந்து பனங்கிழங்கு மனித இனத்துக்கு மட்டும் இல்லை உணவு, அது பல உயிரினங்களுக்கும் காட்டில் உள்ள மிருகங்களுக்கும் அது உணவாக இருக்கிறது.
அதனால பனை வந்து மனிதனுடைய வாழ்வியலில் வந்து ஒன்றி போன ஒரு விஷயம். இந்த பனை மரத்தை வந்து பேணி பாதுகாப்போம், பனையை பெருக்குவோம், பனம் புரட்சி செய்வோம். அனைத்து தமிழர்களும் இது பனைமரம் வந்து ஒரு தமிழ் இனத்துக்கு உண்டான மரம். இது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காக இந்த மரத்தை ஒதுக்கிட முடியாது. அதனால நம்ம மக்கள் அனைவரும் இந்த மரத்தை கொண்டாடணும். இது நமக்கான மரம், நம்ம சன்னதிகள் உயிர் வாழ உகந்த மரம். ஒரு முறை நீங்கள் விதைச்சிங்கன்னா பல முறை அதை நாங்கள் அறுவடை செய்யலாம். அதனால தயவு செய்து என் பனையை பாதுகாத்து பெருக்குங்க. அது நாளைக்கு உங்களுக்கு தான் அது பிரயோஜனமாகப்படும் அப்படின்னு உங்களை நான் கெஞ்சி கேட்குறேன்.